தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் மாநில அரசியல் சூழல் பரபரப்பாகியுள்ளது. விஜய் தலைமையிலான தவெக கட்சி அடுத்த தேர்தலில் முழுமையாக களமிறங்கும் என முன்பே அறிவித்திருந்தது. தற்பொழுது விஜய் நேரடியாக முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருப்பது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி தொண்டர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியில் முதல் தேர்தல் பிரச்சாரம். விஜய் நாளை முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தை திருச்சி மரக்கடை பகுதியில் தொடங்க உள்ளார். இதற்காக அவரது தேர்தல் பிரச்சாரத்திற்கான அனைத்து வசதிகளும் கொண்ட சிறப்பு கேரவன் இன்று சென்னையில் இருந்து புறப்பட்டு திருச்சி சென்றுள்ளது. மரக்கடை பகுதியில் விஜய் உரையாற்றும் நிகழ்வுக்கு தவெக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் ஆயிரக்கணக்கில் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசலை முன்னிட்டு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. விஜயின் இந்த முதல் தேர்தல் பயணம் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நினைவுகளோடு இணைந்துள்ளது. மரக்கடை பகுதி என்பது எம்ஜிஆர் அடிக்கடி தனது தேர்தல் பிரச்சாரங்களை நடத்திய இடமாகும். அப்பகுதியில் எம்ஜிஆருக்கென ஒரு சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. விஜய் தனது முதல் பிரச்சாரத்தை இங்கு தொடங்குவதன் மூலம் எம்ஜிஆரின் அரசியல் சென்டிமெண்டை நினைவுபடுத்துகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் உள்ள மரக்கடை பகுதி அப்பகுதியில் பல தசாப்தங்களாக இயங்கி வரும் மர வியாபார நிலையங்களால் பிரபலமானது. அந்த வரலாற்று பெயரையே கொண்டு பகுதி மரக்கடை என அழைக்கப்படுகிறது. நாளை நடைபெறவிருக்கும் விஜயின் முதல் தேர்தல் பிரச்சாரத்தை நினைவு கூர்ந்து இப்பகுதி அரசியல் வரலாற்றில் முக்கிய இடத்தை பெறப்போகிறது என கூறப்படுகிறது. விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருப்பது அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் தேர்தலில் தவெக முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. தற்பொழுதைய அரசியல் சூழலில் திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு எதிராக விஜயின் அந்த அறிவிப்பு புதிய சவாலாக மாறியுள்ளது. தவெக ஆதரவாளர்கள் விஜயை முதல்வராக என்ற கோஷத்துடன் சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் தீவிரமாக செய்து வருகின்றனர். விஜயின் முதல் தேர்தல் சுற்றுப்பயணம் நாளை திருச்சி மரக்கடையில் ஆரம்பமாகும் நிலையில் தமிழக அரசியல் அரங்கில் புதிய பரபரப்பும் மக்கள் மத்தியில் பெரும் ஆர்வமும் நிலவுகிறது. விஜயின் வருகையை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்து தவெக தொண்டர்களை திருச்சிக்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.